அனைவருக்கும் ஆத்மா வணக்கம். சாய் தர்மா நேயர்களுக்கு எனது பணிவான ஆத்மா வணக்கம். சித்தர்கள், ஞானிகள், யோகிகள், ரிஷிகள், முனிவர்கள் அப்படின்னு வெவ்வேறு பெயர்களாகவே கொடுத்துருக்குறாங்க. இதுக்கெல்லாம் வந்து வேறு வேறு பெயர்களா இல்லை ஒரே ஆளுக்கு வேறு வேறு பெயர்களா? இப்போ இறைவனுக்கு பல நாமகரணங்கள் உண்டு, ஆனால் இறைவன் ஒன்று தான். ஒரே முருகனுக்கு பல நாமகரணங்கள் உண்டு. கந்தன், கடம்பன், கார்த்திகேயன் இப்படின்னு இப்போ ஏகப்பட்ட நாமகரணங்கள் உண்டு. அதே மாதிரி சிவனுக்கு பல ஆயிரக்கணக்கான பெயர்களும் உண்டு, ஆனால் சிவன் ஒன்று தான். ஆனால் இந்த முனிவர், ஞானிகள், யோகிகள், சித்தர்கள் இந்த மாதிரி இருக்கிறாங்களே, இவங்களை வந்து எல்லாமே ஒன்று தானா இல்லை வேறு வேறு அப்படின்னா இல்லை, நிலைகள் வேறு, படிநிலைகள் வேறு. அந்தந்த இந்த நிலை, அதாவது இந்த ஜென்மத்தில் அவங்க வந்து ஒரு ஒரு ஞானியாக இருக்கிறாருன்னா அடுத்த ஜென்மத்தில் சித்தராக மாறுவார். அது படிநிலை. அது வந்து அந்த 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 படிநிலையை சொல்கிறதுக்கு தான் இந்த வேறு வேறு பெயர்களை அவங்க வந்து காட்டியிருக்காங்க. இப்போ சித்தர்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருக்கிறதுலே ஹையஸ்டான ஒரு நிலை சித்தர் நிலை தான். இதை இன்றைக்கி எத்தனையோ பேர் சித்தர்கள் அப்படின்னு சொல்லி தன்னை சொல்லிக்கிறாங்க. அந்த நிலையை யாருமே எய்த முடியாது. காரணம் என்னன்னா அவங்களுக்கு வந்து ஒரு பதினெட்டு சித்தர்கள் பேர் சொல்லுவாங்க நம்மளுடைய கலாச்சாரத்தில். இந்த பதினெட்டு சித்தர்களுமே பார்த்தீங்கன்னா அவங்க வந்து அம்மா அப்பாவுக்கு பிறந்தவங்க கிடையாது. அவங்க வந்து எப்படி வந்தாங்க அப்படின்றதுக்கு எந்த ஒரு ஒரு வரலாறும் கிடையாது, எந்த ஒரு ஒரு ப்ரூஃபும் கிடையாது. அவர்கள் எழுதி வைத்த பாடல்கள் மட்டும்தான் இருக்குது. அது மட்டும் அது மட்டும் கிடையாது, அவர்களுக்கு எங்குமே ஜீவசமாதிகளும் கிடையாது. எங்கேயும் ஜீவசமாதி கிடையாது. இப்போ திருமூலருக்கு ஜீவசமாதி எங்கேயாவது இருக்கா? அகத்தியருக்கு ஜீவசமாதி இருக்கா? போகருக்கு ஜீவசமாதி இருக்கான்னா அங்கங்கே சொல்லுவாங்க, இங்கே ஜீவசமாதி அடைஞ்சாரு, அங்கே ஜீவசமாதி அடைஞ்சாருன்னு. அதெல்லாம் கிடையவே கிடையாது. வள்ளலாருக்கு ஜீவசமாதி இருக்கா? வள்ளலாருக்கு ஜீவசமாதி இருக்கா? யார் யாராவது சொல்ல முடியுமா? வள்ளலார் இந்த ரூம்ல இருந்து மறைஞ்சிட்டார், அவ்வளோதான் தெரியுமே தவிர அந்த ரூமில் அவர் ஜீவசமாதி அடைஞ்சாரா அப்படின்னா அது கிடையாது. அவர் ஜீவசமாதி அடையவில்லை. காரணம் என்னவென்றால் அவர் ஒரு சித்தர். அவர் வள்ளலார் ஒரு சித்தர். அவர் தான் கடைசியாக வந்த நமக்கு தெரிந்த ஒரு சித்தர். அவருக்கு அப்புறம் யாராவது சித்தர் ஆனார்களா அப்படின்றது நமக்கு தெரியல. ஆனால் அதே சமயத்தில் நமக்கு தெரிந்து சித்தராக வாழ்ந்து சித்தராக மறைந்தவர் வள்ளலார் மட்டும்தான். காரணம் என்னன்னா அவர் இந்த உலகத்தில் இந்த உடம்பை விட்டுட்டு போகலை. இந்த உடம்பை இந்த உலகத்தில் அவங்க விட்டுட்டு போகிற விட்டுடுறாங்க அப்படின்னா அவங்க வந்து மகான்கள். மகான்கள் இந்த உடம்பை இந்த உலகத்தில் விட்டுருவாங்க. ஆனால் சித்தர்கள் இந்த உடம்பை இந்த உலகத்தில் விட மாட்டாங்க. அதனால தான் அவங்க மிக உயர்ந்தவர்கள் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. அவர்களுக்கு தான் சித்தர்கள் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. எப்படி இந்த உடம்பை வந்து அவங்க எடுத்துகிட்டு போகிறாங்கன்னா அது மிகப்பெரிய ஒரு விஞ்ஞானம். அது அந்த விஞ்ஞானத்தை எல்லாம் நாம் வந்து தெளிந்து கரை காணணுன்றது சாதாரண விஷயம் கிடையாது. அது அதுக்கு வந்து பல பிறப்புகள் தேவைப்படுகிறது. அப்படி இல்லை அப்படின்னா இது எப்படி பார்க்கப்படுகிறதுனா, இந்த இந்த ஆன்மாவே இங்கே உள்ள ஆன்மா இல்லை, அதாவது சராசரி ஆன்மாக்கள் கிடையாது இவங்க மட்டும். அவங்க வந்து வேற்று உலக வாசிகள், வேற்று கிரகத்திலிருந்து வந்தவர்கள். அதுதான் அவன் மாணிக்க வாசகர் சொல்லுவார், வேற்று விகார விடக்கு உன் உடம்பின் உள்கிடப்ப ஆற்றேன் எம்மை ஆரணே அப்படிம்பார் மாணிக்க வாசகர் சொல்லுவார். மாணிக்க வாசகர் கூட உடம்பு இங்கே விழலை, அவரும் அப்படியே வான் கலந்தவர் தான். அவரும் ஒரு பெரிய சித்தர் தான் அவர். யாரெல்லாம் இந்த உல இந்த உலகத்தில் தன்னுடைய உடலை விடவில்லையோ அவர்களெல்லாம் சித்தர்கள். யாரெல்லாம் இந்த உலகத்தில் இந்த உடலை விட்டு விட்டு சென்றார்களோ அவர்களெல்லாம் மகான்கள், ஞானிகள். இப்போ சராசரி மனிதர்களும் இந்த உடம்பை உலகத்துல தான் விட்டுட்டு போகிறாங்க. அப்போ மகான்களும் இந்த உடம்புல உட உலகத்திலே உடம்பை விட்டாங்க அப்படின்னா, இப்போ மனிதர்களுக்கும் இந்த மகான்களுக்கும் என்ன வேறுபாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மகான்கள் வந்து இறைநிலையை உணர்ந்த உணர்ந்தவர்கள். இறைநிலையை உணர்ந்ததால் இவங்கள் மகான் அப்படின்ற பேர் அவங்களுக்கு வந்து. சராசரி மனிதனால் இறைநிலையை உணர முடியாது. இதுதான் சிற்றின்பம் பேரின்பத்துக்கும் இல்லை இறைநிலை உடைந்த அடைந்தவர்களுக்கும் இறைநிலை அடையாதவர்களுக்கும் உள்ள வேறுபாடு. அப்போ இவங்க இந்த மகான்கள் வந்து இந்த உடலை வந்து ப உயிரோடு இருக்கும்போதே பக்குவப்படுத்துவாங்க. பக்குவப்படுத்தி ஜீவனை தனக்குள்ள நிறுத்தி அந்த ஜீவனில் தன்னுடைய அனுபவத்தை பொதித்து தன்னுடைய ஆற்றலையும் பொதித்து விட்டு தன்னை தான் ஒரு ஜீவசமாதி அடைஞ்சிட்டு போயிடுவாங்க. என்னுடைய குருநாதரை போல. என்னுடைய குருநாதரும் அப்படித்தான் செஞ்சார். மகான், அவருடைய பெரிய மகான் அவர். அந்த மகான் என்ன பண்ணார்னா, தன்னுடைய உடலுக்குள்ளவே தன்னுடைய ஜீவனை சேமித்து தன்னுடைய விந்து, அதாவது விந்து தான் ஜீவன், அந்த விந்து ஆற்றலை வந்து சேமித்து வைத்து தன்னுடைய அனுபவத்தையும் அதற்குள்ளே பொதித்து வைத்து அவர் ஆன்மாவோடு உலாவக்கூடிய ஒரு ஆற்றலையும் அவர் பெற்றிருந்தார். இன்று இன்னைக்கு அதுதான் நடந்துகிட்டு இருக்குது. அப்போ இது மாதிரி தான் மகான்களுடைய நிலை வந்து. அப்போ ஒரு யோகியுடைய நிலை என்ன? யோகினா யாருன்னா, இந்த யோக பாதையிலே பயணம் பண்ணுறவருக்கு பேர் யோகி. அப்போ அவர் வந்து இறைநிலை அடையலை, ஆனால் அதில் வந்து தீவிரமாக பயணம் பண்ணி பயணம் பண்ணிகிட்டு இருக்கார். அவருக்கு பேர் யோகி. இப்போ நாங்கள்லாம் வந்து அதில் பயணம் பண்ணிகிட்டு இருக்கிறோம். அப்போ வந்து எங்களையும் யோகின்னு சொல்லலாம். என்ன அதுக்காக என்ன யோகின்னு யாரும் சொல்ல தேவையில்லை. ஒரு உதாரணத்துக்காக நான் சொல்கிறேன். நான் அது ஒரு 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 சராசரி மனிதனுக்கும் இந்த யோகிக்கும் உள்ள வேறுபாடு இதுதான். இந்த யோகி என்றவன் எப்படிப்பட்டவன்னா, இந்த இறை இறைவனை நோக்கி அல்லது இந்த மனசை ஒருநிலைப்படுத்துறதுக்காக பயணம் பண்ணக்கூடியவன். மனசை ஒருநிலைப்படுத்தினா மட்டும்தான் இறைவன் இறைவன் என்ற ஒரு விஷயம் அங்கே நமக்குள்ளே வெளிப்படும், இல்லைன்னா வெளிப்படாது. அப்போ இந்த அந்த மனசை வந்து ஒருநிலைப்படுத்துறது தான் இந்த மகான்களுடைய வேலை. மகான்கள் ஒருநிலைப்படுத்தி இறைவனையும் உணர்ந்திருப்பார்கள், இறைநிலையும் அடைந்திருப்பார்கள். அப்படி இறைநிலையை அடைந்த இந்த மகான்கள் இந்த இந்த உடலை இந்த மண்ணிலே விட்டு விட்டு செல்வார்கள். அப்படி விட்டு விட்டு சென்றாலும் அவர்கள் ஆத்மார்த்தமாக ஆன்ம ரீதியாக இருந்து மக்களுக்கு பல நல்வழிகளை காட்டிக் கொண்டிருப்பார்கள். இவர்கள் மகான்கள். சித்தர்கள் நிலை வேறு, மகான்கள் நிலை வேறு. ஞானிகள் அப்படின்ற ஒரு கான்செப்ட் அடுத்த நிலை இருக்குது. இப்போ இந்த மகான்களும் ஞானிகள் தான். மகான்கள் ஞானிகள் அப்படின்னா என்னன்னா, இந்த மகான்கள் சில இந்த ஞானிகள் அப்படின்னு சொல்ல சொல்லக்கூடிய இந்த மகான்கள் சில நல்ல செயல்களை இருக்கும் பொழுதே செய்வார்கள். சில சித்துக்கள் செய்வார்கள், சில நல்ல காரியங்கள் அவர்கள் வந்து பார்த்த பார்வையிலேயே அதை சரி பண்ண முடியும் அவங்களால. ஒருத்தர் நிலைமை சரியில்லாமல் இருக்கார் அவங்களன்னா அவங்க அவங்கள வந்து இவங்களால சரி பண்ண முடியும் அதை. அப்படி ஒரு ஆற்றல் வந்து இந்த மகான்களுக்கு உண்டு. அதனால வந்து அவங்க வந்து மகான்னு சொல்லி சொல்லப்படுது. இப்போ இந்த சராசரி மனிதர்களுக்கு அந்த ஆற்றல் கிடையாது. அதனால தான் அவங்கள மகான்னு சொல்லப்படுது. இவர்கள் உடலை வந்து இந்த இந்த மண்ணிலே விட்டுருவார்கள். இந்த சித்தர்கள் வந்து இந்த உடலை எடுத்து சென்று விடுவார்கள். இது இப்படி ஒன்று ஒன்றுக்கும் ஒரு ஒரு பெயர்கள் உண்டு. இந்த ஞானி அப்படின்னா இந்த ஞானிக்கு சித்தெல்லாம் தெரியாது. ஞானின்றவருக்கு வந்து எல்லா விஷயத்தையும் புரிஞ்சு வச்சுருப்பார். நல்லது எது, கெட்டது எது, இன்பம் எது, துன்பம் எது, இதெல்லாம் புரிஞ்சு வச்சுருப்பார். இதெல்லாம் புரிஞ்சு வச்சுட்டு ஓரளவுக்கு அது அதன் பிரகாரம் நடக்கக்கூடியவர். ஆனால் இவர்களுக்கு இவருக்கு வந்து மிகப்பெரிய ஆற்றல் எல்லாம் ஒன்றும் இருக்காது. காரணம் என்ன என்னவென்றால் அவர்கள் அதில் அந்த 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 சித்தை அடைகிறதுக்குன்னா எந்த முயற்சியும் செய்ய செஞ்சிருக்க மாட்டாங்க. வெறும் மேலோட்டமாக அந்த விஷயத்தை தெரிந்து வைத்திருப்பார்கள். ஆனால் எல்லா விஷயமே பேசுவாருங்க, எல்லாத்தையும் உணர்ந்திருப்பாங்க. அப்படி உணர்ந்தவர்கள் ஞானி, வெறும் ஞானிகள். அப்படி உணர்ந்த ஞானிகள் பல நூல்கள் எழுதுவார்கள், பல சொற்பொழிவு ஆற்றுவார்கள். இப்படி சொற்பொழிவு ஆற்றுறவங்க, பல நூல்கள் எழுதுகிறவங்கெல்லாம் ஞான நிலையில் இருக்கக்கூடியவங்க. இவங்கெல்லாம் ஞானின்னு சொல்லக்கூடியது. இதுக்குன்னு இதுதான் இது ஒரு தனித்தனி தனித்தனி பேர் வச்சு அவங்க நமக்கு கொடுத்துருக்குறாங்க. இதை நாம் வந்து புரிஞ்சுக்கணுன்றதான் என்னுடைய வேண்டுகோள். நன்றி. ஆத்ம வணக்கம்.